Hi, my beloved teachers and esteemed friends. இது ஒரு ப்ராக்டிஸ் செஷன் தான். ஜஸ்ட் சரளி வரிசை முதல் அஞ்சு வரிசையை மூணு காலமும் பாடி பார்க்கலான்னு ஒரு அல்ப ஆசை. Let me try. கேட்க வேண்டியது உங்கள் விதி. ஆனால் தவறு இருந்தால் அதை திருத்திக்கிறேன், சொல்லிடுங்க. ச ப ச ப ச. சரளி வரிசை முதல் வரிசை முதல் பா முதல் காலம். ச ரி க ம ப க நி சா சா நி த ப ம க ரி சா. இரண்டாம் காலம். ச ரி க ம ப க நி சா சா நி த ப ம க ரி ச. மூன்றாம் காலம். சரி க ம ப த நி ச சா நி த ப ம க ரி ச. இரண்டாம் வரிசை முதல் காலம். சரி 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 க ம ப ரி க ம ப த நி சா சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. இரண்டாம் காலம். சரி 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 க ம சரி க ம ப த நி ச சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி ச. மூன்றாம் காலம். சரி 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 கம சரி கம ப த நி ச சா நி சா நி சா நி த ப சா நி த ப ம க ரி.
மூன்றாம் வரிசை முதல் காலம். ச ரி க ச ரி க ச ரி ச ரி க ப க நி சா சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி ச. இரண்டாம் காலம். சரி க சரி க சரி சரி க ம ப க நி த சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க நி ச. மூன்றாம் காலம். சரி க சரி க சரி சரி க ம ப க நி த சா நி த சா நி த சா நி சா நி த ப ம க ரி ச. நான்காம் வரிசை முதலாம் காலம். ச ரி க ம ச ரி க ம ச ரி க ம ப க நி சா சா நி த ப சா நி த ப சா நி த ப ம க ரி சா. இரண்டாம் காலம். சரி க ம சரி க ம சரி க ம ப க நி சா சா நி த ப சா நி த ப சா நி த ப ம க ரி ச. மூன்றாம் காலம். சரி க ம சரி க ம சரி க ம ப த நி ச சா நி த ப சா நி த ப சா நி த ப ம க ரி ச. ஐந்தாவது வரிசை முதலாம் காலம். ச ரி க ம ப ச ரி ச ரி க ம ப க நி சா சா நி த ப ம ச நி சா நி த ப ம க ரி ச. இரண்டாம் காலம் சரி க ம ப சரி சரி க ம ப த நி ச சா நி த ப ம ச நி சா நி த ப ம க ரி ச. மூன்றாம் காலம் சரி க ம ப ப சரி க ம ப.